உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
தாயகத்தின் விடுதலைக்காய் தமது உயிரை ஈந்த வீரர்களை நினைவு கூர்ந்து தாயகத்தில் மட்டுமல்லாது புலம்பெயர் தேசங்களிலும் நேற்று மாவீரர் நாள் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை 27 அன்று உலகெங்கும் பரவி வாழும் ஈழத்தமிழர்களால் நினைவு கூறப்படுகிறது. தாயக பகுதியான வடக்கு கிழக்கிலும் துயிலும் இல்லங்கள், மாவீரர் நினைவிடங்கள் மற்றும் விசேடமாக அமைக்கப்பட்ட மாவீரர் நினைவாலயங்களில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர்கள் நினைவேந்தப்பட்டனர். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதன் அடிப்படையில் மாவீரர் நாளை நினைவு கூறும் முகமாக சென்னையில் நேற்று கூட்டம் ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மாவீரர்கள் தொடர்பில் கருத்து தெரிவித்து எழுச்சி உரையொன்றை ஆற்றியதுடன் அவர் அஞ்சலியும் செலுத்தியுள்ளார். அத்துடன் தமிழ்நாடு திருச்சியில் மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. குறித்த நிகழ்வானது தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் நேற்று இடம்பெற்றது. இதில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான தீனா வேல்முருகன் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையிலான பதிவொன்றை நடிகரும் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் பதிவிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த பதிவில் மாவீரர் போற்றதும் மாவீரர் போற்றதும் என்று அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாவீரர் நாளில் மகனுக்காக சுடர் ஏற்றிவிட்டு சென்ற தந்தை அவரது வீட்டில் வைத்து உயிரிழந்த சம்பவம் ஒன்று முல்லைத்தீவில் பதிவாகியுள்ளது. குறித்து மனதை உருக்கும் சம்பவம் நேற்றைய தினம் முள்ளியவளை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. தாயகத்திற்காக போராடி வீரச்சாவடைந்த மறவர்களை உணர்வெழுச்சியுடன் பூசிக்கும் மாவீரர் நாள் நேற்றைய தினம் தாயகம் உட்பட புலம்பெயர் தேசங்களிலெங்கும் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் முல்லைத்தீவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற மாவீரர் நிகழ்வில் மகனுக்காக சுடர் ஏற்றிவிட்டு சென்ற தந்தை ஒருவர் அவரது வீட்டில் வைத்து உயிரிழந்துள்ளார். இசைக்கலைஞர் என்று மாவீரரின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபர் திருகோணமலை திரியாயை பிறப்பிடமாகவும் முள்ளியவளையை வசிப்பிடமாகவும் கொண்டவர். மேலும் அவரின் மரணத்திற்கான காரணம் இதுவரை வெளியிடப்படாத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.